ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் To திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் NH 45ங்க 3.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ்லேயேங்க. நல்ல செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. முக்கியமாக சொல்லணுன்னா தேசிய நெடுஞ்சாலை NH 45லேயே ரோடு பேஸ்லேயே நிலம் அமைஞ்சிருக்குங்க. 3.5 ஏக்கருங்க, செம்மண் பூமிங்க. நம்ம நிலத்துக்கு ஒரு சைட்லன்னு பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைங்க, பின்னாடின்னு பார்த்தீங்கன்னா RD மலைங்க. நல்ல அருமையான வணிக நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு கம்பெனி கட்டுறக்கும் யூஸ் பண்ணலாங்க, இல்லை ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டணும், இல்லை பெட்ரோல் பங்க் வைக்கணும், அந்த மாதிரி வணிக சம்பந்தமான முதலீட்டுக்கு ரொம்ப அருமையான நிலங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. மொத்தம் 3.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலையும் நியாயமான விலை தாங்க சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வாங்கி போட்டுட்டு பிற்காலத்தில் விற்கிறதுனாலும் இன்னும் நல்லா விலை வருங்க. நல்ல அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்திக்குங்க. மொத்தம் 3.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது போக நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு பக்கத்துலேயே இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா NH 45 தேசிய நெடுஞ்சாலை ரோடு பேஸில் இருக்குங்க. டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க. நம்ம நிலத்துக்கு பின்னாடி RD மலை இருக்குங்க. ஸோ இத்தனை சிறப்பு அம்சங்களுடன் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 3.5 ஏக்கர் நிலம்ங்க, செம்மண் பூமிங்க, எம்டி லேண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1,50,00,000 ரூபாய் வருங்க. ஒரு ஏக்கருக்கு 1,50,00,000 ரூபாய்ங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.